வணக்கம். மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மேதகு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, வணக்கம். நான் Ravanar Kural இயக்கத்தின் தலைவர் குரு ராஜாராமன். பொதுமக்கள் தான் இந்த நாட்டினுடைய எஜமானர்கள். அவர்களுக்கு பணி செய்வதுதான் பொது ஊழியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுடைய கட்டாய கடமையாகும். இப்படி இருக்கும் பொழுது பொது ஊழியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களிடம் பொதுமக்கள் பல குறைகளை நிவர்த்தி செய்யவும் மனுக்களை கொடுக்கின்றார்கள். அந்த மனுக்கள் மீது பெரும்பாலும் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பது பற்றி பொதுமக்களுக்கு சட்டப்படி அரசு அதிகாரிகளும் பொது தகவல் அதிகாரிகளும் கொடுப்பதே இல்லை. புதுச்சேரியை பொறுத்தவரை Puducherry manual of office procedure chapter 22 serial number 6இல் கூறியுள்ளபடியும் GOMS number 4/2010 12/8/2010 தேதியிட்ட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீஃபார்ம் விங் என்ற இலாக்காவினுடைய செயலரும் மற்றும் புதுச்சேரி காவல்துறை குடியுரிமை சாசனத்திலும் பொதுமக்கள் ஒரு மனு கொடுத்தால் என்ன நடவடிக்கை அந்த மனுவின் மீது எடுக்கப்பட்டது என்று எழுத்துப்பட அந்த மனுதாரருக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. அதேபோன்று புதுச்சேரியினுடைய தலைமை நிர்வாகியாகிய நீங்கள் ஒவ்வொரு அரசு அதிகாரியும் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி பொதுமக்களுடைய குறைகளை நேரடியாக கேட்க வேண்டும். அப்படி கேட்டு பெற்ற அந்த குறைகளை 30 நாட்களுக்குள் பொதுமக்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று தெரிவிக்க வேண்டும் என்று நீங்கள் ஆணையிட்டுள்ளீர்கள். ஆனால் உண்மையிலே நடப்பது என்ன? எந்த பொது ஊழியரும் பொதுமக்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது உங்கள் மனு மீது என்று தெரிவிப்பதே இல்லை. மேலும் 30 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க இயலவில்லை என்றால் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று இதுவரை மேலும் கால அவகாசம் தேவை, நடவடிக்கை எடுக்கிறோம் என்று தெரிவிக்க வேண்டும். அவ்வாறு தெரிவிக்காததால் பொதுமக்கள் மிகப்பெரிய அவதிக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். எனவே மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மேதகு துணைநிலை ஆளுநர் அம்மா அவர்கள் இந்த வீடியோவை கண்டவுடன் தாங்கள் தயவு கூர்ந்து பொதுமக்கள் கொடுக்கும் ஒவ்வொரு மனுவிற்கும் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று சட்டபூர்வமாக தெரிவிக்க வேண்டும் என்று, தயவுசெய்து அதிரடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களின் நலன் கருதி தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது குரு ராஜாராமன். நன்றி, வணக்கம்.